ஹலோ ஹாபிஸ்ட், நீங்கள் ஒரு F P V drone build பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய பர்ச்சேஸ் வந்து Transmitter. டிரான்ஸ்மிட்டர்னா என்ன, உங்களுக்கு தேவையான டிரான்ஸ்மிட்டரை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறது, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்மிட்டர்ஸை பற்றி ஓவராலாக இந்த சாப்டரில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்மிட்டர்னா என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வெஹிக்கிளை ஆப்ரேட் பண்ணுறீங்க. உங்கள் கையில் இருக்கிற Transmitter நீங்கள் கொடுக்குற மூமெண்ட்ஸை எலக்ட்ரானிக் சிக்னல்ஸாக மாற்றி அந்த வெஹிக்கிளுக்கு அனுப்பும். அது அனலாக் சிக்னல்ஸாகவும் இருக்கலாம், இல்லை டிஜிட்டல் சிக்னல்ஸாகவும் இருக்கலாம். இப்போ டிரான்ஸ்மிட்டரில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் இருக்கும். சேனல் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற வெஹிக்கிளில் நீங்கள் வச்சிருக்கிற எலக்ட்ரானிக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரிமோட் கார் இருக்குது. அந்த கார் ஃபார்வர்ட் பேக்வர்ட் போகிறதுக்கு ஒரு motor இருக்கும், லெஃப்ட் ரைட் திரும்புறதுக்கு இன்னொரு motor இருக்கும். அந்த ரெண்டு மோட்டாரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரெண்டு சேனல் போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு Transmitter எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ரெண்டு சேனல் இருக்கும். ஒன்று வந்து ஸ்டியரிங்காகவும், இன்னொரு வந்து ஆக்சலரேஷன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகிறதுக்கு. இதுவே ஒரு ரிமோட் கண்ட்ரோல் பிளேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு சேனல் பத்தாது, அதுக்கு குறைஞ்சது நாலு சேனல் வேணும். அதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி Transmitter தேவைப்படும். இந்த டிரான்ஸ்மிட்டரில் மொத்தம் பத்து சேனல் இருக்கு. இதுவே இந்த மாதிரி லேட்டஸ்டான டிரான்ஸ்மிட்டர்ல கிட்டத்தட்ட பதினாறு சேனல்ஸ் இருக்கும். இப்போ டிரான்ஸ்மிட்டர்னா என்னன்னு பார்த்துட்டோம். நீங்க Transmitter வழியா கொடுக்குற சிக்னல்ஸை ரிசீவ் பண்றதுக்கு ஒரு ரிசீவர் இருக்கும் இல்லையா? அந்த ரிசீவருக்கு சிக்னல்ஸை சென்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு டிரான்ஸ்மிட்டரும் ஒரு ஒரு புரோட்டோகால்ஸை யூஸ் பண்ணும். அது பேரு Transmitter புரோட்டோகால்ஸ். Transmitter புரோட்டோகால்ஸ்னா என்னன்னா, நம்ம tamil லாங்குவேஜ் பேசுகிறோம், ஒருத்தங்க இங்கிலீஷில் பேசுவாங்க. ஒரு ஒருத்தரும் வேற வேற ஆளுங்கிட்ட பேசுறதுக்கு வேற வேற லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு கம்பெனிஸும் ஒரு ஒரு ப்ரோட்டோகால்ஸை அந்தந்த ரிசீவர் கூட பேசுறதுக்கு, அந்தந்த ரிசீவருக்கு சிக்னலை சென்ட் பண்ணுறதுக்கும் சிக்னலை ரிட்டர்ன் வாங்குறதுக்கும் வேற வேற ப்ரோட்டோகால்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி காமனாக நாலு ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. First A F H D S, second A C C S T, third crossfire, fourth E L R S. First சொன்ன ஏஎஃப்ஹெச்டிஎஸ் வந்து flysky டிரான்ஸ்மிட்டரோட ப்ரோட்டோகால். இந்த flysky Transmitter ரொம்ப வருஷமா இந்த ஆர்சி ஹாபியில் இருக்கு. இதை வச்சு நீங்கள் போட்டு, கார், பிளேன், அப்புறம் ட்ரோன்ஸை கூட நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஏசிசிஎஸ்டின்றது எஃப்ஆர் ஸ்கை அப்படின்ற கம்பெனியோட ப்ரோட்டோகால். அதுக்கப்புறம் கிராஸ்ஃபயர் அப்படின்றது டீம் பிளாக் ஷிப் அப்படின்ற ஒரு கம்பெனி டெவலப் பண்ண ஒரு ப்ரோட்டோகால். கடைசியாக இஎல்ஆர்எஸ் அப்படின்றது ஓப்பன் சோர்ஸ் ப்ரோட்டோகால். ஓப்பன் சோர்ஸ்னா என்னன்னா, ஆப்பிள் ஐஓஎஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் வேற ஒரு டிவைஸ் டெவலப் பண்ணீங்கன்னா அந்த ஐஓஎஸை அந்த கம்பெனியோட ப்ராப்பரான பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அதுவே ஆண்ட்ராய்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோனை டெவலப் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாக அந்த ஆண்ட்ராய்டை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இஎல்ஆர்எஸ் அப்படின்றது ஒரு ஓப்பன் சோர்ஸ் டிரான்ஸ்மிஷன் ப்ரோட்டோகால். இப்போ Transmitter ரிசீவரோட பேசுகிற ப்ரோட்டோகால்ஸை பற்றி பார்த்தோம். அடுத்தது ரிசீவர் நீங்கள் என்ன வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட பேசுகிற ப்ரோட்டோகால்ஸை பற்றி பார்க்கலாம். காமனான ரிசீவர் ப்ரோட்டோகால்ஸ் நாலு இருக்கு. P W M, S bus, C R S F, F port. இதில் பிடபிள்யூஎம் அப்படின்றது பல்ஸ் வித் மாடுலேஷன். இந்த பல்ஸ் வித் மாடுலேஷன்ன்றது ஒரு அனலாக் சிக்னல். பிடபிள்யூஎம்ல பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் இருக்கும். ஒன்று வந்து சிக்னல் ஒயர், மீதி ரெண்டு பவர் அப்புறம் கிரவுண்ட். இந்த பிடபிள்யூஎம் புரோட்டோகால் ரொம்ப ரொம்ப பழமையான புரோட்டோகால். அதுக்கப்புறம் வந்தது தான் எஸ் பஸ். எஸ் பஸ்ன்றது சீரியல் பஸ். இது வந்து ஒரு டிஜிட்டல் புரோட்டோகால். இதுலேயும் மூணு ஒயர் தான் இருக்கும். ஆனால் அந்த சிங்கிள் ஒயர்லேயே சிக்னலை சென்ட் பண்ணுறதுக்கும் சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணோம். ஏன்னா இது டிஜிட்டல்ன்றதுனால. எஸ் பஸ் புரோட்டோகால் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வெஹிக்கிளையும் யூஸ் பண்ணுற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது சிஆர்எஸ்எஃப். சிஆர்எஸ்எஃப்ன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி டீம் பிளாக்ஷிப் அப்படின்ற கம்பெனி டெவலப் பண்ண ஒரு புரோட்டோகால். இதுவும் டிஜிட்டல் புரோட்டோகால் தான். அதில் மொத்தம் நாலு ஒயர்ஸ் இருக்கும். சிக்னல் சென்ட் பண்ணுறதுக்கு ஒன்று, சிக்னல் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒன்று, அப்புறம் பவர் அண்ட் கிரவுண்ட். அதுக்கு அடுத்தது லாஸ்ட்டாக எஃப் போர்ட் அப்படின்ற புரோட்டோகால். இந்த எஃப் போர்ட் வந்து எஃப்ஆர் ஸ்கையோட புரோட்டோகால். இதுவும் டிஜிட்டல் தான். இதுவும் சென்டிங் அப்புறம் ரிசீவிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு புரோட்டோகால். இப்போ இந்தியாவில் காமனாக கிடைக்கிற fpv ட்ரோன்ஸுக்கு யூஸ் பண்ணுற Transmitter பிராண்ட்ஸை பற்றி பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்த flysky Transmitter பற்றி பார்த்தலாம். இந்த flysky Transmitter ரொம்ப வருஷமாக அந்த ஹாபியில் இருக்குது. இது நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் fpv ட்ரோனுக்கு கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எனக்கு குறையா தெரிஞ்சது என்னென்னா ரேஞ்சு பெருசாக கிடைக்காது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் மேலே போச்சுன்னா சிக்னல் லாஸ்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாய்ஸ்டிக் ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்காது. அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏதாவது ஒரு fpv ட்ரோனுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் கிட்டத்தட்ட எட்டு சேனல்ஸ் இருக்குது. இந்த டிரான்ஸ்மிட்டரை fpv ட்ரோனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக நீங்கள் ரிசீவர்ஸ் வாங்கணும். இந்த டிரான்ஸ்மிட்டர் கூட வர ஒரு ரிசீவர் இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை நீங்கள் எஸ்பஸ் அவுட்புட்டை வச்சு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ட்ரோனுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குட்டி ரிசீவர் வேணும்னா அதுவும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது வந்து எஃப்ஆர்ஸ்கை Transmitter. இந்த எஃப்ஆர்ஸ்கை Transmitter இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடு fpv drone ஹாபியில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. கண்ட்ரோல்ஸ் ரொம்ப ஸ்மூத்தாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஆர்ஸ்கை எந்த மாதிரி Transmitter கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நீங்கள் ட்ரோன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது டிபிஎஸ். இந்த டிபிஎஸ்ன்றது கிராஸ் ஃபயர் அப்புறம் ட்ரேசர் இந்த மாதிரி ரெண்டு ப்ரோட்டோகால்ஸை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் டிபிஎஸ்ல கிராஸ் ஃபயர் ப்ரோட்டோகாலை Transmitter வாங்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரிசீவர்ஸ் வாங்கிக்கணும். ட்ரேசர் ப்ரோட்டோகால் Transmitter வாங்கினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரிசீவர் வாங்கிக்கணும். இந்த டிபிஎஸ் ரேஞ்ச் Transmitter பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை ஜாஸ்தியாக இருக்கும். டிரான்ஸ்மிட்டரும் விலை ஜாஸ்தி தான். ரிசீவர்ஸும் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலே தான் இருக்கும். டிபிஎஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் தேர்ட்டி கிலோமீட்டர் அபோவ் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக radiomaster அப்படின்ற பிராண்டில் வர டிரான்ஸ்மிட்டர்ஸ். இந்த ரேடியோ மாஸ்டரில் மூணு ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து இஎல்ஆர்எஸ், அப்புறம் double C two five double zero, அதுக்கப்புறம் மல்டி. இந்த double C two five double zero protocol FrSky பிராண்டுக்காக develop பண்ணியிருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு எஃப்ஆர்ஸ்கை ரிசீவர் இருந்ததுன்னா இந்த double C two five double zero ப்ரோட்டோகாலை வச்சு அந்த எஃப்ஆர்ஸ்கை பிராண்டோட ரிசீவரை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மல்டி இல்லை ஃபோர் இன் ஒன் ப்ரோட்டோகால் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுவும் அதே மாதிரி flysky, ஃபுட்டாபா அப்படின்ற நிறைய பிராண்டோட ரிசீவரோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபைனலாக இஎல்ஆர்எஸ். இஎல்ஆர்எஸ் அப்படின்றது இப்போ ரீசெண்ட் டைம்ல வேர்ல்டு வைடு நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. அதோட ரிசீவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செலக்ட் பண்ற ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. மற்ற ப்ரோட்டோகாலை விட இஎல்ஆர்எஸ்ல என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ரேட் ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இந்த இஎல்ஆர்எஸோட ஃபுல் ஃபார்மே எக்ஸ்பிரஸ் லாங் ரேஞ்ச் சிஸ்டம். அதனால உங்களால் ஒரு லாங் ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் லாங் ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா கூட நிறைய பில்டிங்ஸை தாண்டி நீங்கள் ஓட்டிக்கலாம். இந்த சிக்னலோட பெனட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு drone தொலைஞ்சு போகிறதோ இல்லை எங்கேயாவது விழுந்துறதோ கண்டிப்பாக நடக்காது. அப்புறம் உங்களுக்கு டைம் டு டைம் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டிரான்ஸ்மிட்டர் வாங்குறீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த டைமில் என்ன லேட்டஸ்ட்டாக இருக்கோ அது ஃபெம்வேர் அப்டேட் மூலிமா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அவ்வளோதான் ஹாபிஸ்ட். டிரான்ஸ்மிட்டரை பற்றி ஓவராலாக நம்ம பார்த்துட்டோம். கடைசியாக எந்த டிரான்ஸ்மிட்டர் தான்ப்பா வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட சஜஷன் என்னன்னா இஎல்ஆர்எஸ் ப்ரோட்டோகால் இருக்கிற எந்த ஒரு டிரான்ஸ்மிட்டருமே நீங்கள் வாங்கலாம். radiomaster மட்டும் கிடையாது, நிறைய பிராண்ட் இந்த இஎல்ஆர்எஸ் ப்ரோட்டோகாலோட டிரான்ஸ்மிட்டர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இந்தியாலையும் அது நிறைய கிடைக்குது. இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட அடுத்த சாப்டரில் மீட் பண்ணுறேன். பாய்.